பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோபி ராமமூர்த்தியோட எண்பதாவது பிறந்த நாளைக்கு ரொம்ப சந்தோஷமா கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு கிளம்ப இதை பார்த்த ராதிகா, போங்க கோபி போங்க, எத்தனை தடவை தான் பாக்கியாவும் உங்கள் பசங்களை உங்களை அவமானப்படுத்தினாலும் நீங்கள் திருந்த போகிறதே இல்லை, மறுபடியும் மறுபடியும் அவங்க தான் வேணும்னு ஆசைப்பட்டு போறீங்கல்ல, இந்த தடவை மட்டும் என்ன உங்கள் அம்மா அப்பா மன்னிச்சு ஏற்றுக்கவா போகிறாங்க? அவமானப்பட்டு என் வீட்டுக்கு தான் வந்து நிற்கணும், அப்போ நான் பேசிக்கிறேன் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க ராதிகா. இங்கே திருந்தாத கோபி ரொம்ப கெத்தா, என்னதான் அந்த பாக்கியா எங்கள் அப்பாவுக்காக ஆடம்பரமாக ரொம்ப கிராண்டாக இந்த பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணணும்னு நினச்சாலும் நான் போனாதான் எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நான் போனதுக்கப்புறமா எங்கள் அம்மா என்னை பார்த்து அவ்வளோ சந்தோஷப்பட போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. இங்கே எழில், செழியன், பாக்கியா, அமிர்தா, ஜெனி, இனியான்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இங்கே ராமமூர்த்தியோட பிறந்தநாளை கொண்டாடிட்டு இருக்கிறத பார்த்து எல்லாரும் சந்தோஷமா எங்க அப்பாவோட பிறந்தநாளை கொண்டாடும் போது என்னை ஒரு வார்த்தை கூப்பிடணும்னு யாரும் நினைக்கவே இல்லையே. வீட்டில் உள்ள எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்ற என் பொண்ணு இனியா இந்த விஷயத்த சொல்லாம மறைச்சிட்டாளே, அப்ப நான் வரக்கூடாதுன்னு நினைச்சிருப்பாங்களோ, இல்லை என் அம்மா அப்பா ஏதாவது சொல்லியிருப்பாங்களா, உள்ள போறதுக்கும் பயமா தான் இருக்கு, என்ன பண்ணேன்னு தெரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்த கோபியை பார்த்து சொந்தக்காரங்க எல்லாரும் பரவாயில்ல, கோபி இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அப்பாவோட பிறந்த நாளைக்கு கரெக்டா கிஃப்டோட வந்திருக்காரே அப்படின்னு கோபியை பார்த்து எல்லாரும் சந்தோஷமா பேசிக்கிறதெல்லாம் கோபி கேட்குறாரு. நாம உள்ள போய் அப்பா கிட்ட நிக்கிறது தான் சரி, இங்க நின்னோன்னா நம்ம சொந்தக்காரங்க எல்லாருமே வந்திருக்காங்க, என்ன மதிக்கவே மாட்டாங்க, எல்லாமே இந்த பாக்கியா தான் எடுத்து செய்யறான்னு பாக்கியாவை எல்லாரும் தலையில தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. எங்க அப்பாவோட பையன் நான் இருக்கும்போது அந்த பாக்கியா எதுக்கு இந்த சடங்குலாம் செய்யணும், அதனால நானே ஸ்டேஜில் போய் எனக்கு இருக்க உரிமையில நான் எல்லாத்தையும் செஞ்சா எங்க அப்பாவும் அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்களே அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப ஆசை ஆசையா ஈஸ்வரி கிட்டையும் ராமமூர்த்தி கிட்டையும் பேசுறதுக்காக ஸ்டேஜுக்கு போறதுக்காக இங்க கோபி போறாரு. இங்க எல்லா சடங்கையுமே பாக்கியா செஞ்சுட்டு இருக்க அந்த கோபி உள்ள வரதை பார்த்து சொந்தக்காரங்க எல்லாரும் ஈஸ்வரி கிட்ட, அதான் உங்க பையன் வந்துட்டாரே அவரே செய்யட்டும், அது எதுக்கு பாக்கியா செய்யணும் அப்படின்னு கேட்க, அதுக்கு ஈஸ்வரியும் பாக்கியா தான் என்னுடைய பொண்ணு, எனக்கு என்ன செய்யணும்னாலும் அவ மட்டும்தான் செய்யணும், எனக்குன்னு உறவா இருக்கிறது பாக்கியா மட்டும்தான் அப்படின்னு கோபி முன்னாடி இங்க ஈஸ்வரி முறைச்சிக்கிட்டே பாக்கியாவை புகழ்ந்து பேச இதெல்லாம் கேட்டு பாக்கியாவுக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனா கோபிக்கு ரொம்பவே கடுப்பா இருக்குது. பாக்கியா, எனக்கும் உன் மாமாவுக்கும் நீ என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறியோ எல்லாத்தையும் செய், உனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு, எனக்கும் அந்த கோபிக்கும் சம்மந்தமே இல்லை, அவன் எதுக்கு இங்கே வந்திருக்கானே தெரியல அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கோபி மேலே ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்க உடனே கோபியும், என்னம்மா பேசுறீங்க, எனக்கு இங்கே வந்து அப்பாவுக்கு வாழ்த்து தெரிவிக்க உரிமை இல்லையாமா, நான் உங்களோட பையன், அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்கியா உங்களோட மருமகளா வந்தவமா, நானே அவளை டிவோர்ஸ் பண்ணிட்டேன் வேண்டான்னுட்டு, அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு அவளை மகளா ஏத்துக்கிட்டு எல்லா சடங்கையும் அவ தான் செய்யணும்னு வந்திருக்க எல்லாரும் முன்னாடியும் சொல்றீங்க, எனக்கு சொந்தக்காரங்க முன்னாடி அவமானமா இருக்குமா அப்படின்னு சொல்றாரு கோபி. உடனே ஈஸ்வரி ரொம்ப கோவமா, அட வாய மூடுடா கோபி, உன்னை நாங்க அவமானப்படுத்துறோமா, நீ என்ன அவமானப்படுத்தி எல்லாரும் முன்னாடி தலகுனிய வச்சு அள வச்சியே, பாக்கியா எந்த தப்புமே செய்யாம இருக்கும்போது அவ வேண்டான்னு டிவோர்ஸ் கொடுத்தியே, அதெல்லாம் என்னது? இந்த பாக்கியா படிக்காதவன்னு அவளை மட்டம் தட்டி பேசி பேசி அவ வளரவே கூடாதுன்னு என்னென்னமோ செஞ்சியேடா, அப்படி இருக்கும்போது ஒன்னால நாங்க அவமானப்பட்டதை விட நீ ஒன்றும் பெருசாக அவமானப்பட்டதா தெரியல, அந்த ராதிகா கூட சந்தோஷமா தானே வாழ்ந்துட்டு இருக்க. உன்னை யார் இங்கே கூப்பிட்டது? நீ வந்து இங்கே எனக்கு எங்களுக்கு சடங்கு செய்யணும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. உன்னை பையனாவே ஏற்றுக்காத போது நீ இங்கே வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. முதல்ல இங்கேருந்து கிளம்பு. உன்னை எதுக்கு நாங்கள் அவமானப்படுத்தணும்? நீ யாரோ நாங்கள் யாரோ. எங்களோட கடைசி நேரத்தில் கூட அம்மா அப்பான்ற உறவுல நீ எங்கள் பக்கத்தில் கூட வந்து நிற்கக்கூடாது. அப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சு வச்சிருக்க. என்னைக்கும் உன்னை மகனாக ஏற்றுக்கிட்டு மன்னிக்க போகிறதே கிடையாது. குடும்பத்தோட அருமை பெருமையே தெரியாமல் அந்த ராதிகா பின்னாடி போய் உன் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் பண்ணிக்கிட்டே இல்லை. இப்போ என்ன உனக்கு அம்மா அப்பா பாசம் வேண்டி கிடக்கு? அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் இங்கே வந்து பிரச்சனை பண்ணுறதுக்காக வரியா? அது மட்டும் இல்லை, பாக்கியாவை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னேன் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உன்னோட இடத்துல பாக்கியா நின்று எனக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது பாக்கியாவை என் மருமகளா ஏத்து இல்லை என் மகளா ஏத்துக்காம வேற என்ன செய்ய முடியும்? அதான் உன் பொண்டாட்டி ராதிகா உனக்காக பெரிய பிஸ்னஸ்லாம் ஆரம்பிச்சு கொடுத்துருக்காளே, அங்க போய் வேற வேலை இருந்தா போய் பாரு. அதை விட்டுட்டு கூப்பிடாத இடத்துக்கு வந்து இப்படி அவமானப்பட்டு நிக்காதடா. நீ வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்ல உடனே ராமமூர்த்தி கிட்ட, அப்பா அம்மா பேசுறதெல்லாம் சரியா, நீங்களாவது கொஞ்சம் எடுத்து சொல்ல வேண்டியதானே, இந்தாங்கப்பா உங்களுக்காக நான் ஆசையாக கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு கொடுக்கும்போது ராமமூர்த்தி எல்லாரும் முன்னாடியும் இங்கே கோபி கொடுத்த கிஃப்டை தூக்கி வீசுறாரு. வேணாண்டா கோபி, எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குது, அதுவும் பாக்கியாவால. அப்படி இருக்கும்போது கிஃப்டை கொடுத்து மனசை மாத்திரலாம், மறுபடியும் அம்மா அப்பான்ற உறவுக்குள்ள வந்துடலான்னு நீ கனவுலையும் நினைக்காத அப்படின்னு சொன்ன ராமமூர்த்தி, ஏமா பாக்கியா இவனெல்லாம் யாருமா கூப்பிட்டது? ஆமா வீட்டில் நடக்கிற விஷயம் எதுவும் இந்த கோபி காதுக்கு போகவே கூடாதுன்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லி வச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் இந்த கோபி எதுக்காகமா வந்தான்? இவனுக்கு எப்படி இங்கே எனக்கு பிறந்தநாள் நடக்கிற விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியா, எனக்கு தெரியாது மாமா, இவரை நாங்கள் யாரும் கூப்பிடவும் இல்லை, இப்படி கிஃப்டோட வந்து நிற்பாருன்னு நாங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை. எழில் வரமாட்டானா, எழில் அமிர்தா குழந்தைன்னு எல்லாரும் வருவாங்களேன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேனே தவிர்த்து இவரெல்லாம் பற்றி நான் யோசிக்கிறது கூட இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியா. கோபி ரொம்ப கோபமா பாக்கியா கிட்ட, ஏன் பாக்கியா சொந்தக்காரங்களை கூப்பிடுவ, தெரிஞ்ச எல்லாரையுமே கூப்பிடுவேன், உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட இன்வைட் பண்ணியிருக்கேன், ஆனால் எங்கள் அம்மா அப்பாவுக்கு ஒரே பையனாக இருக்க என்ன கூப்பிடணும்னு உனக்கு தெரியாதா? ஏன் நீ கூப்பிடலைன்னா இங்கே வர எனக்கும் தெரியாதா என்ன? ஆமாம் இவங்க முன்னாடி இப்படி எங்கள் அப்பா அம்மாவை வச்சு அவமானப்படுத்தணும்னு எத்தனை நாளாக திட்டம் போட்டுட்டு இருந்த? என் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இப்படி ஒரு விசேஷம் நடக்குதுன்னு தெரிஞ்சா நான் கண்டிப்பாக வருவேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் சொந்தக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு இங்கே உட்கார வச்சு என்னை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி பார்த்துட்டல, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். எங்கள் அம்மா அப்பா பேசின ஒவ்வொரு விஷயத்தையும் நான் என்னைக்கும் மறக்க போகிறதும் இல்லை. என்னைக்கா இருந்தாலும் எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பையனாக இருக்க போகிறது நான் தானே தவிர்த்து நீ ஏதோ பணம் கொடுக்குற, வீட்டுக்கு தேவையானதெல்லாம் செய்கிற பெரிய ஹோட்டலோட ஓனராக இருக்க, அதனால தான் எங்கள் அம்மா இப்பயும் உன்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. என்னைக்கா இருந்தாலும் என்னை மன்னிச்சு ஏற்றுக்க தான் போகிறாங்க. அன்னைக்கு நான் உனக்கு வச்சுக்கிறேன் பாக்கியா அப்படின்னு சொல்லி திட்டுறாரு கோபி.
இங்கே ஈஸ்வரி உடனே ரொம்ப கோவமா கோபி கிட்ட, போடா போ, நானாவது உன்னை மன்னிச்சு மகனா ஏத்துக்கிறதாவது, உன் மேலே இருக்க பாசத்தில் நீ சொன்னதெல்லாம் செஞ்சேன், நீ கூப்பிட்ட இடத்துக்குலாம் வந்து நான் அவமானப்பட்டது மட்டும்தான் மிச்சமே தவிர்த்து உன்னால் நான் தலை நிமிந்தோ இல்லை சந்தோஷப்பட்டோ வாழ்ந்ததோ கிடையாது. உன்னால் நான் பாக்கியாவை எத்தனை இடத்துல அவமானப்படுத்தியிருக்கேன், ஆனாலும் பாக்கியா என்னை ஒரு நாள் கூட யாரு முன்னாடியும் விட்டு கொடுத்ததே கிடையாது. நீயே என்னை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புன போது கூட பாக்கியா தான் எனக்கு உறுதுணையாக இருந்தா. அதனால உன்னை மகனா ஏற்றுக்கிட்டு பாக்கியாவை தப்பாக நினைப்பேன்னு மட்டும் நினைக்காத, என்னைக்கா இருந்தாலும் எங்களோட மகனா அதை பாக்கியா மட்டும்தான், வெளியில கிளம்புடா கோபி அப்படின்னு சொன்ன உடனே தலை குனிஞ்சுக்கிட்டு அவமானப்பட்டு வெளியில கிளம்பிடுறாரு கோபி. எங்கள் அம்மா அப்பா பாக்கியான்னு எல்லாரும் என்னை அவமானப்படுத்தி என்ன பேச்சு பேசுறாங்க, என் பசங்க எல்லாரும் இதை பார்த்துட்டு இருக்காங்களே தவிர்த்து யாருமே பாக்கியா கிட்ட என்ன இப்படி பேசக்கூடாதுன்னோ இல்லை எனக்கு சப்போர்ட் பண்ணியோ யாருமே பேசலையே. என் இனியா பாப்பா கூட அப்படியே நிற்கிறாளே தவிர்த்து யாருமே எனக்காக சப்போர்ட் பண்ண இல்லவே இல்லை. என் பசங்க மேலே நான் வச்சிருக்க அன்பை யாரும் புரிஞ்சிக்கவே இல்லை. எங்கள் அம்மா என் மருமக முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லி தலை குனிஞ்சுக்கிட்டே ரொம்ப வேதனையோட வெளியில வந்துடுறாரு கோபி. கோபி ஈஸ்வரிகிட்டையும் ராமமூர்த்திகிட்டையும் நல்லா திட்டு வாங்கிட்டு, எங்க எங்க வீட்டுக்கு போறது, இல்லை பிஸ்னஸ் பண்ண தான் போக முடியுமா, எங்க அம்மா இப்படி பேசுவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. அங்கே ஈஸ்வரி பேசின எல்லாத்தையுமே நினச்சி பார்த்து நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ண கோபி ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாரு, புலம்ப ஆரம்பிக்கிறாரு. எங்கள் அம்மா அப்பாவை பார்க்க போக எனக்கே உரிமை இல்லையா, என்னை வெளியில போக சொல்லிட்டு எல்லாரும் பாக்கியாவை தலையில தூக்கி வச்சுல கொண்டாடிட்டு இருக்காங்க, அப்படி நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்? எங்க அப்பாவும் மற்றவங்களும் புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, எங்க அம்மாவே என்னை இந்த பேச்சு பேசிட்டாங்களே, வந்த சொந்தக்காரங்க முன்னாடி நான் அவமானப்பட்டு நின்றுட்டேனே, யாராவது இனி என்னை மதிப்பாங்களா, மதிப்பும் மரியாதையும் தருவாங்களா? நான் போனால் கண்டிப்பாக எங்கள் அம்மா மனசு மாதிரி என்னை ஏற்றுப்பாங்க, மறுபடியும் அவங்களோட மகனா நான் சந்தோஷமாக அவங்க கூட பேசலாம்னு நினச்சி தான் அங்கே போனேன். ஆனால் நான் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா போச்சே அப்படின்னு சொல்லி மனசு வேதனையில் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அங்கே வீட்டுக்கு போகலாமா இல்லை பேசாமல் ஹோட்டல்லையே படுத்து தூங்கிடலாமா, இப்படி நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு போனால் ராதிகா வேற வாய்க்கு வந்தபடி பேசுவாளே, ஏற்கனவே எப்போ பார்த்தாலும் உங்களுக்கும் எனக்கும் செட்டே ஆகாது, இனி பேசாமல் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, நான் டிவோர்ஸ் கொடுத்துட்றேன், இந்த வீட்டை விட்டு வெளியில் போங்கன்னு அடிக்கடி அவ வேற சொல்லிட்டு இருக்கா. அதனால வீட்டில் போய் பிரச்சனை வரதை விட பேசாமல் ஹோட்டலில் போய் அமைதியாக படுத்து தூங்கிடலாம் அப்படின்னு நினச்ச கோபி வீட்டுக்கே போகாமல் அவருடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் நல்லா ரெஸ்ட் எடுத்துடுறாரு. இங்கே கோபி வருவாங்க வருவாங்கன்னு ரொம்ப நேரமாக ராதிகா எதிர்பார்த்துக்கிட்டே இருக்க கோபி வரவே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே கடுப்பாகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராதிகா நானும் மையவும் வீட்டில் தனியாக இருக்கோம், எங்களை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம கொஞ்சம் கூட என் மனசை புரிஞ்சுக்காம இன்னும் கோபி வராமல் இருப்ப இருக்காங்களே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு கோபிக்கு பல முறை ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் கோபி ராதிகாவோட ஃபோனை எடுக்காம இவ தான் ஃபோன் பண்ணுறா, இப்போ நான் பேசினா நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கேன்ற விஷயம் ராதிகாவுக்கு தெரிய வந்துடும், அப்புறம் தானாக பிரச்சனை இங்கே ஹோட்டலுக்கு தேடி வர மாதிரி ஆயிரும், அதனால் இப்போதைக்கு ராதிகா கிட்ட பேசவே வேண்டாம், காலையில் விடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன ஏதுன்னு சொல்லி ராதிகாவை எப்படியாவது சமாளிப்போம் அப்படின்னு நினச்ச கோபி ஃபோனை அட்டன் பண்ணாமல் அங்கே ஹோட்டலில் அமைதியாகவே இருந்துடுறாரு. இங்கே கோபி ராதிகாவோட ஃபோனை கட் பண்ணி கட் பண்ணி விட இங்கே ஃபோன் எடுத்து பேசாததால இங்கே ராதிகா ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க.
நானும் மயுவும் தனியாக இருக்கும்போது எங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தால் கூட இவர் ஃபோன் எடுத்து பேச மாட்டார் போலயே. எனக்குன்னு ஒரு நல்ல துணையாக கோபி இருப்பாருன்னு நினச்சி தான் நான் கல்யாணம் பண்ணேன். ஆனால் இவரை நம்பிட்டு இருக்கிறதுலாம் இனி சுத்த வேஸ்ட்டு தான் போல. எனக்கு இப்படிப்பட்ட துணையே வேண்டான்னு தான் தோணுது. இவ்வளோ நேரமாகியும் எங்களுக்கு என்ன ஆச்சு, நாங்கள் சாப்பிட்டோமா இல்லையான்னு ஒரு தடவை கூட ஃபோன் பண்ணலை. நான் ஃபோன் பண்ணாலும் இந்த கோபி எடுக்க மாட்டேங்கிறாரு. எங்கே போயிருக்காரு, எப்படி இருக்காருன்னு ஒன்றுமே தெரியலையே. இந்த கோபி வேற அவரோட அப்பா பிறந்த நாளைக்கு போகிறதா தானே கிளம்பி போயிட்டு இருந்தாரு. அப்புறம் இன்னும் வரலனா ஒருவேளை பாக்கியா வீட்டுக்கு போயிட்டாரா, அவங்க அம்மா மனசு மாதிரி கோபியை ஏற்றுக்கிட்டாங்களா, இனி என்னை பார்க்க இங்கே வரவே மாட்டாரா அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க ராதிகா. இங்கே ராதிகாக்கு கோபி மேலே இருக்கிற கோவத்தில் தூக்கமே வராமல் அங்கே இங்கேன்னு அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அதை மட்டும் இல்லாமல் இந்த கோபி வரட்டும், இனிமேல் அவர் என்னை தேடி வந்தார்னா அவர் கூட வாழ எனக்கு இஷ்டமே இல்லைன்னு முகத்துக்கு நேராக சொல்லிட வேண்டிதான். என்னை பற்றியும் மயுவை பற்றியும் கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி தனியாக விட்டுட்டு எங்கேயோ போன கோபி இனி எனக்கு எதுக்கு, என் வாழ்க்கையில் அவர் எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டுட்டு நைட்டெல்லாம் தூங்காமல் இருக்காங்க ராதிகா. காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது கோபி அங்கே ஹோட்டலில் இருக்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அப்போ நான் வீட்டுக்கே போகலையா, ராதிகா வேற இத்தனை முறை ஃபோன் பண்ணியிருக்காளே, நான் பேசியிருந்தா வசமாக மாட்டியிருந்துப்பேன், இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு தேவையில்லாமல் இங்கே வந்துட்டேனே, எப்படியாவது போய் ராதிகாவை சமாளிக்கணும் அப்படின்னு நினச்ச கோபி காலையில் எந்திரிச்ச உடனே இங்கே ராதிகாவை பார்க்க வீட்டுக்கு கிளம்பி வர, இங்கே ராதிகா கோபி வந்த உடனே, என்ன கோபி இதெல்லாம் இப்படி வந்திருக்கீங்க, என்ன நைட்டு அங்கே பாக்கியா வீட்டில் தங்கிட்டு வரீங்களா, இல்லை உங்கள் அப்பா அப்பாவை பார்க்க போயிட்டு எங்களை எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்க உடனே கோபி, அது ஏன் ராதிகா கேட்குற, என் அம்மாவையும் அப்பாவையும் ஆசை ஆசையாக பார்க்க கிஃப்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா, எங்கள் அம்மா வாய்க்கு வந்தபடி பேசி வந்த சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டாங்க. என்னுடைய அம்மா அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கு எல்லாத்தையுமே பாக்கியா எல்லாரும் முன்னாடி எவ்வளோ கெத்தாக செஞ்சா தெரியுமா, எனக்கு அந்த உரிமையும் இல்லை தகுதியும் இல்லைன்னு எங்கள் அம்மா வெளியில போக சொல்லிட்டாங்க. இனி என் மூஞ்சிலேயே முழிக்காத, கடைசி நேரத்தில் கூட அம்மா அப்பான்ற பாசத்தில் எங்கள் பக்கத்தில் கூட வந்துடாத அப்படின்னு சொல்லி திட்டாங்க ராதிகா. என்னால் தாங்கவே முடியல. அதனால தான் உனக்கு தெரியாம கொஞ்சமாக ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டேன். வீட்டுக்கு வந்தா திட்டுவியேன் தான் நான் ரெஸ்டாரண்ட்ல போய் ரெஸ்ட் எடுக்க போயிட்டேன். அதனால தப்பா நினைக்காத ராதிகா அப்படின்னு சொல்ல இங்க ராதிகா ரொம்ப கோவமா, போதும் கோபி நிப்பாட்டுங்க, உங்க பேச்சை கேட்கறதுக்காக நான் இவ்வளோ நேரம் காத்துட்டு இருக்கல, என்னோட முடிவை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போறதுக்காக தான் இவ்வளோ நேரம் நீங்க வருவீங்களோ வரமாட்டீங்களோன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். உங்க அம்மா அப்பா பாக்கியா வீட்டில் உள்ள உங்க பசங்க இவங்க தானே உங்களுக்கு முக்கியம். நைட்டெல்லாம் நானும் மையவும் இங்கே வீட்டில் தனியாக இருப்போமே, இல்லை ஒரு முறை ஃபோன் பண்ணி சாப்பிட்டாங்களா இல்லை எப்படி இருக்காங்கன்னாவது கேட்கணும்னு தோணுச்சா உங்களுக்கு? உங்கள் அம்மா அப்பா ஏதோ பேசிட்டாங்கன்னு மனசு வேதனையில் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ண போயிட்டீங்க. எங்களுக்கு ஏதாவது ஆயிருந்தா யாரு கோபி பார்க்குறது? எங்களை பற்றி நீங்கள் யோசிக்கிறதும் இல்லை நினச்சி பார்க்குறதும் இல்லை. அப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு நல்ல துணையாக இருப்பீங்கன்னு நினச்சி தானே உங்களை கல்யாணம் பண்ணேன். நீங்கள் என்னவோ எப்போ பார்த்தாலும் உங்கள் அம்மா அப்பா ஞாபகமாகவும் உங்கள் பசங்க ஞாபகமாகவும் இருக்கும்போது நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும் உங்க கூட? வேண்டாம் கோபி, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பாருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மா அப்பா மனுஷன் ஏற்றுக்க மாட்டாங்களான்னு நீங்கள் ரொம்ப ஏக்கத்தில் இருக்கீங்க. எங்களை பற்றி யோசிக்கிறதே இல்லை. நாங்கள் பேசாமல் என் அம்மா வீட்டுக்கே நான் போயிடுறேன். மயோவையும் அப்போ தான் நான் நல்லபடியாக கவனிக்க முடியும். உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு என் அம்மாவை வேற ஊருக்கு அனுப்பி விட்டுட்டேன். அதனால் மயூவையும் பார்த்துக்கிட்டு அவளோட படிப்பையும் நல்லா கவனிச்சுக்கிட்டு உங்களையும் சமாளிக்க என்னால் முடியல கோபி. நானும் ஆஃபீஸில் போய் வேலை பார்த்து கை நிறைய சம்பாதிக்கிறேன். ஆனால் என்னையும் மயூவையும் பார்த்துக்க யாருமே இல்லைன்னு நினைக்கும் போது தான் என்னால் தாங்கவே முடியல. பேசாமல் உங்கள் வேலையை பாருங்க கோபி, நான் என்னோட வழியை பார்த்து போகிறேன். இனி உங்களுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. நான் உங்களுக்கு பேசாமல் டிவோர்ஸ் கொடுத்துட்றேன். நீங்கள் மறுபடியும் பாக்கியா வீட்லேயே போய் இருந்துருங்க, அதுதான் எனக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. ராதிகா அப்படி சொன்னதை கேட்ட கோபி கண்ணெல்லாம் கலங்குது. என்ன ராதிகா, நான் தான் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேனே. நான் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தால் உனக்கு பிடிக்காதுன்னு தெரியும், அதனால தானே அங்கே க்ளவுட் கிச்சனில் போய் ரெஸ்ட் எடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் என்னை விட்டு பிரிஞ்சு போகிறேன்னு சொல்றியே, நானும் நீயும் விரும்பி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். உனக்காக என் வீட்டில் உள்ள யாருமே வேண்டான்னு ஒதுக்கி வச்சுட்டு உன் பின்னாடி வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது உன்னை பைய பற்றியும் மயுவை பற்றியும் நான் எப்படி நினைக்காம இருப்பேன்? என் உலகமே நீதானே ராதிகா. ஏதோ எங்கள் அம்மாவும் அப்பாவும் மனசு மாறி என்னை ஏற்றுப்பாங்கன்ற ஆசையில் உன்கிட்ட கூட சொல்லாமல் நான் கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு போனேன். ஆனால் எனக்கு அப்போவே தெரியும் எப்படியும் அவமானப்பட்டு தான் வரப்போகிறோன்ட்டு. ஆனாலும் இந்த பாக்கியா முன்னாடி நான் ஒன்றில்லாதவனாக போயிட்டேன். பாக்கியா முன்னாடி அம்மாவும் அப்பாவும் பேசி என்னை அவமானப்படுத்தி இப்படி வெளியில் அனுப்புவாங்க நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை ராதிகா. என்னை நீ புரிஞ்சுக்கோ. எனக்கு என்னதான் இருந்தாலும் அம்மாவோட பாசமும் முக்கியம் தானே. நீ எப்படி இங்கே மயு மேலே பாசம் வச்சிருக்கியோ அப்படி எங்கள் அம்மாவும் என் மேலே பாசம் வச்சுருப்பாங்கன்னு நினச்சி தான் போனேன். ஆனால் நான் நினச்சது என்னவோ நடந்தது வேற ஒன்றா போச்சு. என்னை மன்னிச்சுக்கோ, மன்னிச்சிரு, இனிமேல் இப்படி பண்ணவே மாட்டேன் அப்படின்னு இங்கே கோபி ரொம்பவே ராதிகா கிட்ட கெஞ்ச ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு ராதிகா, இல்லை கோபி, உங்களுக்கு எத்தனையோ முறை நானும் மன்னிச்சு மன்னிச்சு விட்டேன், நீங்கள் திருந்த போகிறதே இல்லை. உங்கள் பையன் எழிலுக்கு ஒரு பிரச்சனை வந்த உடனே நீங்கள் என் மேலே கோவத்தை காட்டுறீங்க. இதே உங்கள் பையன் செழியன் அப்பாவாயிட்டான்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப சந்தோஷமா என்கிட்ட வந்து நின்று பாசமாக பேசுறீங்க. உங்கள் அம்மாவும் அப்பாவும் திட்டிட்டாங்க, வெளியில் அனுப்பிட்டாங்கன்ன உடனே நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அங்கே ரெஸ்டாரண்ட்லேயே படுத்து நல்லா தூங்கிட்டீங்க. மொத்தத்தில் நீங்கள் என்னை பற்றியும் என் ப பொண்ணை பற்றியும் நீங்கள் யோசிக்கிறதே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒன்று இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும், இல்லைன்னா நான் மயுவை கூட்டிகிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், அவ்வளவுதான், உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற உறவு இதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு ராதிகா தன்னுடைய முடிவை இங்கே கோபிக்கிட்ட சொன்னதை கேட்டு கோபி ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறது மட்டும் இல்லாமல் ரொம்பவே கலங்கி போய் நிற்கிறாரு. ராதிகா கிட்ட எவ்வளவோ சொல்லி புரிய வச்சுட்டேன், ஆனால் அவளும் என் மனசை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே. என் அம்மா அப்பா தான் என்னை வெளியில் போக சொல்கிறாங்கன்னு பார்த்தேன், அவங்க மட்டும்தான் என் முகத்தை பார்க்க பிடிக்கலன்னு சொல்கிறாங்கன்னு நினச்சா இந்த ராதிகாவும் எப்படி ஒரு முடிவெடுத்துட்டாலே என்ன பண்ணன்னு தெரியலையே, யாரும் இல்லாமல் கடைசியில் நானே ஒரு தனி மரமாக நிற்க வேண்டியதாக போச்சே அப்படின்னு கலங்கி போய் நிற்கிறாரு கோபி. இங்கே கோபி ராதிகா கிட்ட மன்னிப்பு கேட்டு எவ்வளவோ எடுத்து சொல்லியும் ராதிகா ரொம்ப கோவமா, வேண்டாம் கோபி, நீங்களே இந்த வீட்டில் இருங்க, நானும் மையவும் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பெட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு மைய கூட சேர்ந்து கிளம்ப இங்கே ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாரு கோபி. இங்கே பாக்கியா வேண்டான்னு சொல்லிட்டு அவளை ஒதுக்கி வச்சுட்டு இந்த ராதிகா பின்னாடி வந்தேன். இப்போ ராதிகா என்ன வேண்டான்னு சொல்லிட்டு அவ வழியை பார்த்துட்டு போறாளே, இதுக்காக தான் என்னுடைய குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு நான் வந்தேனா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாரு கோபி. எனக்கு அமைஞ்ச ஒரு நல்ல வாழ்க்கையை விட்டுட்டு கிடைச்ச வாழ்க்கை தான் வேணும்னு சொல்லி ராதிகாவோட வந்தேன். ராதிகாவோடையாவது சந்தோஷமா வாழ்ந்து கடைசி வரைக்கும் ராதிகாவும் நானும் நல்ல நிம்மதியாக சந்தோஷமா வாழ போறேன்னு நினச்சா எனக்கு இப்போ எங்கள் பாக்கியா வீட்டுக்கும் போக முடியாத நிலமை. என் அம்மா அப்பா என்னை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க.
பாக்கியாவும் என் பசங்களும் அவமானப்படுத்துறாங்க. இங்கே ராதிகா உன் கூட நான் வாழவே மாட்டேன், எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துரு, நான் தனியாக வாழ்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே மயுவை கூட்டிட்டு அவ பாட்டுக்கு போயிட்டா. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்? அவ்வளவுதான், என் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லாமல் பெரிய முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்களே எல்லாரும் அப்படின்னு சொல்லி மனசு வேதனைப்பட்டு ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு கோபி. இப்போ என் பசங்களும் இல்லை, நான் யாரை நம்பி வந்தனோ ராதிகாவும் இல்லை, என்னை நம்பி வந்த பாக்கியாவோட வீட்டுக்கும் என்னால் போக முடியாது. நீ நான் ஹோட்டலுக்கு போய் நல்லா சம்பாதிச்சு அந்த ஹோட்டலோட ஓனராக இருந்து என்ன பிரயோஜனம்? யாருக்காக நான் சம்பாதிக்கணும்? எனக்குன்னு யாருமே இல்லாமல் இப்படி நான் தனியாக நிற்க வேண்டியதாக போச்சே அப்படின்னு கோபி ரொம்பவே மன வருத்தத்தோட அழ ஆரம்பிக்கிறாரு. தன்னுடைய சொந்த பந்தம் எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கலங்கி போய் நிற்கிறாரு கோபி. இங்கே ராதிகாவும் மயுவும் இனி கோபி கூட இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு வெளியில போயிட்டாங்க அப்படின்ற விஷயம் ஈஸ்வரிக்கும் ராமமூர்த்திக்கும் தெரிய வந்த உடனே ராமமூர்த்தி, பாத்தியா ஈஸ்வரி, உன் பையன் எப்படி பாக்கியாவை என்னெல்லாம் செஞ்சான், பாக்கியாவை அள வச்சு அவமானப்படுத்தி வேண்டான்னு சொல்லி ஒதுக்கிட்டு ராதிகா பின்னாடி போனால இப்ப சொந்த பந்தம் யாரும் இல்லாம தனி மரமா நிக்கிறான் இந்த கோபி. இனியாவது நம்மளோட அருமையும் நம்ம குடும்பத்தோட அருமையும் உன் பையன் கோபிக்கு புரியுதான்னு பார்ப்போம். நல்ல வேலை நீயாவது திருந்தி மனசு மாறி பாக்கியாவை மருமகளா இல்ல மகளா ஏத்துக்கிட்ட. ஆனா இப்ப வரைக்கும் திருந்தாத கோபியோட நிலைமைய பாத்தியா? யாருமே இல்லாம தனியா நிக்கிறான் உன் பையன். இது மட்டும் இல்ல, இனியும் அவன் அனுபவிப்பான் பாரு. இதுவும் வேணும் உன் பையன் கோபிக்கு, இதுக்கு மேலேயும் வேணும், எல்லாத்தையும் நானும் பார்க்க தானே போறேன் அப்படின்னு கோபி மேல இருக்க கோவத்துல ராமமூர்த்தி பேசிட்டு இருக்காரு. கோபி என் பசங்க தான் முக்கியம், ராதிகா தான் முக்கியம்னு நினைச்சதுக்கு எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு மனசு வேதனைப்பட்டு அழுகுறாரு.